சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சீரு. அருமையான மாடுங்க. களமே அதிர்து, களமே அதிர்து. அன்னவாசல் ஜல்லிக்கட்டு களமே அதிர்து. சூப்பர்யா, சூப்பர்யா. தூக்கி தொங்க போட்டு போயிடுச்சு அந்த மாடு. தூக்கி தொங்க போட்டு போயிடுச்சு. தெறிக்க விடுங்க மாடு, தெறிக்க விடுது மாடு. வெற்றி பெற்றாப்பா. அமைச்சரின் சின்ன கம்பன் வெற்றி பெற்றது. அன்னவாசல் களமே அழிந்து போச்சு. அன்னவாசல் கணேசன் வீட்டுக்கு வந்த மாடு. அடுத்து வர்ற மாடு அன்னவாசல் கணேசனுக்கு வந்த மாடு வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ஊர் சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ். ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடுங்க. அருமையான மாடு தெறிக்க விடுகிறான், தெறிக்க விடுது. ராஜ நாங்க. எப்பா மஞ்சள் போடாத. ஏய் மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத, ஏய் மஞ்சள் போடாதயா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அன்னவாசல் நடராஜ் டீ கடைக்கு வந்த மாடு தச்சம்பட்டி ரெண்டு நாள் முகமது ரிசா வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
எம் எஸ் ரிசா வழங்க ரொக்க பரிசு.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாவீரன் பசுபதி பாண்டியன் நினைவாக புகழ்பெற்ற அன்னவாசல் மேட்டுத்தெரு பி ஆர் ராஜன் மாடுப்பா. கோவை மகாலட்சுமி பேக்கரி ரொக்க பரிசுப்பா. சக்கரவர்த்தி வழங்கும் ரொக்க பரிசு. அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. கே கே செல்லப்பாண்டியன் அண்ணன் வழங்கும் ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க. களமே அதிர்வு, களமே அதிர்வு.
கவனமா இருங்கப்பா, கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனமா இரு, கவனமா இரு,
வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை. சூப்பர் மாடுங்க.
கவனமா இரு.
களமே அதிர்வு. சூப்பர் மாடுங்க. தெறிக்க விடுங்க மாடு. அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மாட்டுக்கு ஒரு அப்பா மாட்டுக்கார் பின்னாடி போ. ஏய் மாட்டுக்கார் பின்னாடி போப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்கார் பின்னாடி போ. அப்பா ரோஸ் கலர் டி ஷர்ட் மாட்டுக்கார் பின்னாடி போப்பா. Dining table, dressing table, dining table, dining table, dining table. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் கூட்டிட்டு போ. சீக்கிரம் வழங்கும் வெள்ளிக்காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். சீக்கிரம் குண்டு மலர் நினைவு அந்த மாடு திருச்சி ராமானந்த் மாடு நொறுக்கி ஒடுக்கிறா.
டேய் போடா, அவனை ஒண்ணும் போடா, அவனை ஒண்ணும் பண்ணாத.
களமே அதிருது. சீக்கிரம் குண்டு மலர் இருக்கும் அந்த மாடு திருச்சி ராமானந்த் மாடு. ஒரு டைனிங் டேபிள் பா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. களமே அதிருது. சீக்கிரம் குண்டு மலர் இருக்கும் அந்த மாடு.
லைட் ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணு, டாடா ஏஸ்.
தம்பி மஞ்சள் போடாதப்பா. ஏய் மஞ்சள் போடாத. மாறி டாடா ஸ்லைட்டா பண்ணுப்பா. மாறி டாடா ஸ்லைட்டா பண்ணு. ஆறு அருமையான மாடு. தலைமை அதிர்ந்து தம்பி அங்கிட்டு கூட்டி போய். மஞ்சள் ஏரியாவா? ஏய் மாட்டுக்கார மஞ்சள் ஏரியாவா? மாடு ரிட்டர்ன். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போ. ஏய் மஞ்சள் போடாதயா. ஏய் மஞ்சள் போடாதன்னு சொல்லியாச்சு. மஞ்சள் என்னப்பா எல்லாம் பேரிகார்ல இருக்கீங்க? ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. களமே அதிர்வு. அண்ணாவாச களமே அதிர்வு. அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடுங்க. இது வரைக்கும் வந்தாலே அருமையான மாடு. நகர செயலாளர் அண்ணன் ரிசா வழங்கும் ரொக்க பரிசு. மகாலட்சுமி பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான மாடுங்க. சூப்பர் மாடுங்க. நொறுக்குதுடா, நொறுக்குது. அன்னவாசல் களமே அதிர்துடா. அன்னவாசல் ஜல்லிக்கட்டு களமே அதிர்து. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
சூப்பர் மாடு.
கீழே தானியம் டிவிஎம் முருகேசன் மாடுப்பா. கீழே தானியம் அடுத்த டிரெஸ்ஸிங் டேபிள் தானே. அன்னவாசல் மிராசு பறக்கத்துல ஆசிரியர் கொண்ட மாடு அழகர் குருஸ் மாயி நாயகப்பட்டு பிரவீன் பா. மாடு அருமையான மாடு. இதுக்கு மேல புடிச்சா செல்லாது தம்பி, விட்டு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர மாடு இடையாத்தூர் மிராசு பி வெங்கடேசன் வீட்டுக்கு வந்த மாடு சித்தன்ன வாசல் மிராஸ் ஆறுமுக மாடு ஐயனார்ப்பா. சித்தன்ன வாசல் மிராஸ் ஆறுமுக மாடு. நகர செயலாளர் அண்ணன் மோகன் ரிசா வழங்கும் ரொக்க பரிசு. நல்லா அவுத்து விடுங்க காலை. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கி தம்பி இந்தப்பா. ஏய் மாட்டுக்கார் அடிச்சுக்கிட்டீங்கன்னா எப்படிப்பா நான் நடத்த முடியும்? மாடு வெற்றி பெற்றது. இப்படி அடிச்சுக்கிட்டீங்கன்னா எப்படிப்பா ஜல்லிக்கட்டு நடத்த முடியும்? எப்பா மாட்டுக்கு சார்பா ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. சூப்பர் மாடுங்க. தெருக்கி வருது மாடு. அழகுடா அழகுடா, சூப்பருங்க, சூப்பர் மாடு. தம்பி கொம்ப முடியாதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அன்னவாசல் இடத்தெரு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. என்ன காசு போடுங்க. சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகு, தெறிக்க வருதுடா. அருமையான மாடு. ஒரு அண்டாப்பா, விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. ஆனந்தா சொல்லுங்க சொல்லிட்டேன் ஒரு தடவை.
அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு இருக்கு.
விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் சூப்பர் மாடுங்க. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் கே கே விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்துரு. அமைச்சர் அண்ணன் ரைஸ் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. அண்ணன் கே கே சங்கபாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க. அழகு கலக்கிற மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. அண்ணன் கே கே சி வழங்கும் ரொக்க பரிசு. அண்ணன் சி வி வழங்கும் ரொக்க பரிசு. எல்லாமே ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பரிசு வாங்கிக்கப்பா. அண்ணே அண்ணே ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. தஞ்சாவூர் ராஜவாத்தியார் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. அமைச்சர் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. அண்ணன் கே கே செல்லப்பாண்டி வழங்கும் ரொக்க பரிசு. அன்னவாசல் வடக்கு கே எஸ் சந்திரன் வழங்கும் ரொக்க பரிசு. அண்ணன் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்று விட்டுப்பா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை விட்டு அடுத்து வர்றது பழனி குறிஞ்சி சார்பாக சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. குறிஞ்சி சார்பாக வந்த மாடு அமைச்சரின் வெள்ளை வெள்ளைக்கம்மன் வெற்றி பெற்றிருப்பா.
குறிஞ்சி சாலை மாதம்
குறிஞ்சி சார்பாக வந்த மாடு அவர் என் தம்பிகள் இடையாத்தூர் மர வியாபாரி சிதம்பரம் மாட்டின் பேர் பாண்டி. ஒரு ஆளு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. வாழை பிடிக்காத தம்பி, மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. ராப்புசல் கார்த்திக் வந்த மாடு நக்கீரர் ரயில் என்ஆர்கே ரங்கசாமி கண்டே சார்பா வந்த மாடுப்பா. ஒரு ஆளு மாட்டின் பேர் பம்பரப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு பம்பரம் மாடு சுத்துப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. காஞ்சி பிரதேஷ் மாடு பம்பரம் வெற்றி பெற்றது. இப்ப மஞ்சள் போடாத. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீ விஜயபாஸ்கர் அண்ணன் ஸ்ரீ விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு வாங்கிப்பா.
பரிசு மேல
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்கக்கூடாது. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்ப்பா. வீரர்
சூப்பர்
ஒண்ணு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
ஆகா
ஆலங்குடி காவல் ஆய்வாளர் மணமப்பட்டி
இளம் கன்று பயமறியாது,
ரஜினிபுரம்
ஆஹா ஆஹா அருமடா அருமடா சூப்பரா சூப்பரா அருமையா வெற்றி.
மாடுபிடி வீரர் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ராமச்சந்திரன் மாடு காளிப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. திருப்பதி வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நகர செயலாளர் எம் எஸ் ரிஷா வழங்கும் ரொம்ப பரிசுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் அண்ணன் வந்துருங்க. இப்ப மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிப்பா. வேப்பவேல் கிருஷ்ணன் ஆளான் குடும்பர்கள் அந்த மாடு புதுக்குடி வேதாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் புடி தம்பி. இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா. புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியன் அந்த மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. புடி தளர்ந்தது, மாடு வெற்றி பெற்றது. கே கே எம் குண்டுமலர் ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, தெறிக்க வருதுடா மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. எஸ்கேஆர் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மலைக்கு தயாராகிடுச்சு. ஜல்லிக்கட்டு பயிற்சி மையம் குளத்தூரம்பட்டி விசுவாசம் நினைவு மனதை டக்கர்ப்பா. ஒரு வீர தமிழிசோட மாடு ஒரு ஆள் பிடிப்பா. ரிசா வழங்கும் ரொக்க பரிசு. நகர செயலாளர் ரிசா வழங்கும் ரொக்க பரிசு. வீர தமிழிசை மாடு ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர் மாடுங்க. டக்கரு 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 சூப்பர் தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான வீரர், அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தம்பி பனியன் பிடிச்சி இருக்கக்கூடாது. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் பிடிப்பா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கப்பா. கூத்தைப்பார் கிடாரி நினைவாக இலுப்பூர் ஆர்டி மாடு நல்ல மாடு, தயவு செஞ்சு பின்னாடி போ. சூப்பர் மாடுங்க. ஓகே அபி பேர் சொல்ற மாடுங்க. ஓகே அபி மாடுங்க, சிங்கம் மாடுடா. ஓகே அபி மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்காரர் நீ ஏழு நேரம் ஆடாத விடு. மாடு வெற்றி பெற்றது, எல்லா பரிசும் வாங்கிக்கப்பா. அன்னவாசல் ஆலடியம்மன் பூசாரிக்கு வந்த மாடு. மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லமான் ரொக்க பரிசு. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. ராபூசல் ஏபிஆர் பழனி மலர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பேராட்சி மன்ற தலைவர் சாலை பொன்னம்மா.
வக்கீல் திருப்பதி வழங்கும் டிரெஸ்ஸிங் டேபிள். அகரப்பட்டி அண்ணன் சந்திரன் வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க, சுத்து மாடு.
முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. பேராட்சி மன்ற தலைவர் சாலை பொன்னம்மா வழங்கும் ரொக்க பரிசு.
கோல்டன் ஏரியம் குமார் கவுன்சிலர் வந்த மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்கும், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். வீரம்பட்டி சிவா மாடு, அருமையான மாடு. இன்னொரு பிடி பிடிக்கணும் தம்பி, நல்லா தான் பிடிக்கிறாப்ல. அருமையான பிடி தம்பி, சூப்பர். இல்ல ஒரு பிடி எக்ஸ்ட்ரா பிடி தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அண்ணே மாட்டுக்கார் ஒதுங்க, மாட்டுக்கார் ஒதுங்க. மாடு ரொக்க பரிசு நகர ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர் பிடி தம்பி, அருமையான மாடு. மாடு தூக்கி போட்டு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. முத்து முனீஸ்வரர் கோயில் மாடு வெற்றி பெற்றது. சொக்கநாதம்பட்டி ராமன் லட்சுமணன் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் புடி தம்பி. என்ன அருமையான வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு அண்ணன் கே கே சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் புடி தம்பி. தூக்கி போட்டு நொறுக்கி எடுத்துருச்சு மல்லியப்ப மர மாடு வெற்றி பெற்றது. சீக்கிரம் குடும்பத்தில் வருவாய் கவனியது போலீஸ் தவிர வேற யாரும் மைக் பேசக்கூடாது. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு. சி விஜயபாஸ்கர் வழங்கும் வழங்கும் ரொக்க பரிசு. தம்பி டிக்ளேர் பண்ற வரைக்கும் பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. Right right right. அண்ணன் ரகுபதி அண்ணன் வழங்கும் ரொக்க பரிசு. கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான மாடு கண்ணன் மாடு, சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு ஏடிஎம்கே கண்ணன் மாடு, மேட்டு தெரு ஏடிஎம்கே கண்ணன் மாடு வெற்றி பெற்று. அடுத்த மாடு அறுத்துரும்.
நாங்க மாடு
வயலர மாடு சண்டியர் வெற்றி பெற்றதுப்பா.
டாடா ஏஸ் முன்னாடி வராங்க. டாடா ஏஸ் முன்னாடி வராங்கப்பா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த ரெண்டாவது
ஒரு வெள்ளி காசு ஊர் சார்பா ஒரு அண்டா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் சூப்பர், காலை சூப்பர். இன்னும் ஒரு சுத்து எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
சாக்லேட் கலர் பண்ணி போட்டுருக்கணும்.
அடுத்து வர மாடு வெள்ளலூர் நிரந்தர பேரூராட்சி தலைவர். ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சி கே முருகன் பிராஸ் மாடு. அடுத்து வர மாடு. ஆமா, அடுத்து விட்டா போயிருங்க. மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன்.
கயிறை பொண்ணு மாட்டுக்கார வேடிக்கை பார்க்க கூடாது. மாட்டுக்காரு தயவு செஞ்சு இறங்கி வரணும். தம்பி நீ போலீஸ் டாடா ஏசி வந்துரு. ஏய் பச்சை டிஷர்ட் நீ இறங்கி போலீஸ் டாடா ஏசி வா.
டாடா டாடா ஏஸ் விரட்டி வண்டியில ஏறிக்கப்பா, கையில போடுப்பா,
கழுத்தை போடுப்ப. இப்ப அந்த பேரிகார்டு மேல இருக்கவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க தயவு செஞ்சு.
பா
பேரிகார்டு மேல இருக்க வீரர்கள் பார்வையாளர்கள் தயவு செஞ்சு கீழே இறங்குங்க.
கையில கையில போடுறா, டேய் கையில போடுறா, பச்சை சட்டை டி ஷர்ட் கையில போடு.
ஸ்ரீ மகாலட்சுமி பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. சி கே எம் குடும்பத்தினர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு பரிசு. ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை புரிந்து மாட்டுக்கார பின்னாடி போ. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார தயவு செஞ்சு பின்னாடி போங்கயா.
மாட்டு ஓனர்
நல்ல மாடு வச்சிருக்கீங்க, ஏன் அப்படி பண்றீங்க?
மாடுபிடி
ரொக்க பரிசு யாரு கொடுக்குறா? மகாலட்சுமி பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு வாங்கிப்பா. மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க.
சின்ன
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிப்பா. வழங்கும் ஒரு வெள்ளி காசு, ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அமைச்சர் மாட்டுக்கு அன்னவாசல் பேரூராட்சி மன்ற தலைவர் சாலை பொன்னம்மா மதுரம் வழங்கும். இந்த பையனை வெளில அனுப்புங்க.
மலவராயன்பட்டி ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான மாடு. இன்னும் ஒரு சுத்து எக்ஸ்ட்ரா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அன்னவாசல் மேட்டு தெரு பரட்டு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சீட்டை கொடுங்க. மன்னன் மைந்தன் தமிழ்நாடு காவல்துறை இடம். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. வீரர் சிறப்பான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கோவை மகாலட்சுமி பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு வாங்கிப்பா. வீரர் வாங்கிய அன்னவாசல் சிவன் இஸ்மாயில் பெட்ரோல் பங்க் சார்பாக ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர். சூப்பர் மாடுங்க. விஜயகாந்த் ரசிகரா இருக்கும் போல இருக்கு. மாடு விட்டு பாரு ஒரு அருமையான மாடு கௌரவிக்கப்பட்டது.
இங்க இங்க
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. தம்பி பாதிக்கு மேல பிடிச்ச முன்னாடி வாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. தெறிக்க விட்டுருச்சு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா, இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் பரிசு வாங்கிப்பா. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சி விஜய். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. அமைச்சர் மாடு மாதிரியே இருக்கு. அமைச்சர் முன்னாள் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர்.
இதே பாருங்க. ஆனா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சீக்கிரம் குடும்பத்தில் ஒரு வெள்ளி காசு. தயவு செய்து மாட்டுக்கார பின்னாடி போப்பா. மாடை வெளியில வர விடு. ரோஸ் சட்டை பின்னாடி போ. ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பருங்க. கட்டையை நொறுக்குதுங்க மாடு, கட்டையை நொறுக்குதுங்க. அருமையான மாடு. ஒரு ஆள் பிடிக்கணும் தம்பி. கீழே இறங்கி பிடிங்க தம்பி. தம்பி, மாட்டுக்காரர் கொஞ்சம் பின்னாடி போங்க. மாடு நல்ல மாடு, தயவு செஞ்சு மாட்டுக்காரர் பின்னாடி போ. மாடு துணிச்சு பிடிச்சாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் பிடி, சூப்பர் பிடி தம்பி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சாலை மதுரை அரை பவுன் ஒரு பவுன் மேல கொடுக்குறாங்க, ஒரு பவுன் மேல கொடுக்குறாங்க.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. ராபுசல் கோழி கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. நகர செயலாளர் முகமது ரிசா வழங்கும் ரொக்க பரிசு. ஊர் சார்பாக ஒரு புக்கர்ப்பா. மாடு மருந்துப்பா. ஆனா மாட்டுக்காரர் பின்னாடி போப்பா. மாடு ஒழுங்கா அறுக்க.
தம்பி நாற்பத்தி எண்பது இருக்கு.
மாட்டுக்காரர் பின்னாடி போங்க.
ஏய் மாட்டுக்கா தம்பி,
மாடு அறுத்து விடுங்க.
தம்பி சின்ன பையா, சின்ன பையா தம்பி
திமுக கிளை செயலாளர் அன்னவாசல் இடையாத்தூர் வீரப்பா. ஒரு ஆள் தம்பி, ரெண்டு பேரும் அட்டன் பண்ண. மாடு வெற்றி பெற்றப்பா. அன்னவாசல் எம் ஜோசி குடும்பத்தார் வந்த மாடு. நகர செயலாளர் என்ன அறுத்துக்கிறாங்க, அப்புறம் என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
அருமடா.
சி கே எம்
அன்னவாசல் புகழ் பெற்றதியா, அருமையான கால. ஆகா ஆகா ஆகா, சூப்பரா பதியா. பரட்ட குரூப்னா பரட்ட குரூப் தான்.
புத்தக புரட்சியாளர் நெல்லை புகழ் நகர செயலாளர்
தீப பாண்டியனுக்கு வந்து
ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஆகா, அந்த கோபம் ரோசமும் குறையவே இல்லையா கொஞ்சம் கூட.
மாடு வெற்றி. ஊர் சார்பாக ஒரு அண்ணா.
ஆகா ஆகா, இப்பதான்டா விளையாட்டெல்லாம் விளையாடுறீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. தெறிக்க விழுந்துடா மாடு. அருமையான மாடு. பி கே சி முருகேசன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் பண்ணி தம்பி. அருமையான ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஆகா ஆகா ஆகா, அருமையா போச்சு போச்சு.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பால் பண்ணி முருகேசன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
பால் பண்ணை ஆகா, ஆடா,
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர். ஒன்னு ரெண்டு மூணு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அருமையா போச்சு.
வீரர் வெற்றி பெற்றார். ஐயாயிரம் ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் வீரர்.
ரெண்டாயிரம் பிரைஸ் எம் எஸ் அக்பர். ஆ, மாடு வெற்றி பெற்றார். மாடு பிடி மாடு.
சீக்கிரம் ஒரு டைனிங் டேபிள் எம் எஸ் ரிசா வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஏ நல்லா அறுத்து விடுங்கப்பா. மாட்டை மாட்டை நல்லா அறுத்து விடுங்க. நகர செயலாளருக்கு ஒரு ரொக்க பரிசு. கேபிஎம் வெள்ளை நினைவாக மீண்டும் வெள்ளை. அறுத்து விடுங்க, இல்லைன்னா மாட்டை விட்டுருங்கப்பா, கைத்தை விட்டுருங்க. இலுப்பூர் மேலப்பட்டி ஆண்டிகம் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றாரு. சீக்கிரம் வழங்கும் ஒரு குக்கர்ப்பா. அழகர் சாமி நினைவு சத்திரகாப்பாளர் வீட்டுக்கு வந்த மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அன்னவாசல் மீனா தானே நகர செயலாளர் வந்து ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். தம்பி புடிச்சிருச்சு இல்ல தம்பி, பிடிக்கவே இல்லை, அப்புறம் பிடிச்சிருச்சு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அலோ பண்ணிருந்தா டாடா போலீஸ் கொஞ்சம் உள்ள வாங்க. மாடு வெற்றி பெற்று விட்டுருப்பா தம்பி, மாடு வெற்றி பெற்று விட்டுரு. அழகா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுன்னு அறிவிச்ச மாடு. யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க. பரிசா வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ரோஜாப்பு குழுங்க மாடு. பட்டவன் ராம. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான மாடு. தட்டி தூக்கிட்டு போயிடுச்சா மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கான். மாட்டுக்கார் பரிசா இங்க விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. ரெண்டு பேர் பிடிச்சா மாடு வெற்றி பெற்றதுப்பா. தம்பி மாட்டை விட்டு மாடு வெற்றி பெற்றது. கீரனூர் செட்டியார் ராஜா வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒன்னு ரெண்டு மூணு. வீரர் வெற்றி பெற்றிருப்பா. மேட்டுத்தெரு அன்னவாசல் தீப்பை எழுவன் வீட்டுக்கு வந்த மாடு. நத்தம்மண்ணை நாகராஜன் மாடுப்பா. ஒரு ஆள் பிடிப்பா, மாட்டை எடுத்து விடுங்க. விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. பாருங்க, பேரிகார்ட்ல ஏறி குதிக்கிறாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. செல்லமணி வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் தம்பி, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஆயிரம் ரூபாய் மாட்டுக்கு சாட்டுறாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடுடா. மாட்டுக்கார வாழை பிடிக்காதப்பா. கமிட்டி சார்பா ஒரு ஆட் பாக்ஸ். ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் புடி தம்பி. ஏய் பிடிக்கணும், டிஸ்டர்ப் பண்ணாத. வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். டோக்கன் வாங்கி கொடுங்க அண்ணே.
இடையர் தெரு கங்காணி வேலுசாமி முத்து அடைக்கடை சார்பாக வந்த மாடு மலராயம்பட்டி ராசு மலவராயன் நினைவாக எஜமான் குட்டப்பா. ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆளு அருமையான மாடியா தெருக்க விட்டுச்சா மாடு. சூப்பர் மாடுங்க. மாட்டுக்காரர் வந்து காசு வாங்கினேன். வாடா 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 கருப்பா. சூப்பர் மாடுங்க, தெருக்க விட்டுச்சா. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் கத்தினா ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு துடி திருப்தி இல்லை தம்பி. சூப்பர் மாடுங்க, தெருக்க விடுதுடா. நொறுக்கி எடுக்குது மாடு. மாடு நொறுக்குது மாடு. தம்பி விட்டு தம்பி, புடி திருப்தி இல்ல மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. ஏய் மணியை பிடிச்சிருக்கிற தம்பி. தம்பி உள்ள போய் பிடிச்சா புடி செல்லாது தம்பி. தம்பி வாடிக்குள்ள போய் பிடிச்சா புடி செல்லாது விட்டு. தம்பி வாடிக்குள்ள போய் பிடிச்சா புடி செல்லாது விட்டுரு. ஏன்னா தம்பி கண்ணுக்குட்டியை ஓட்டி வந்து ஏன்டா அந்த பாடுபடுத்துறீங்க? கண்ணுக்குட்டி கோவம் வந்துருச்சு அதுக்கு. விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா வாங்கிக்கப்பா. மாட்டுக்காரி விழா கமிட்டி சார்பா ராஜபாளையம் தாலுகா சங்கரலிங்கபுரம் இளங்கவன் மாடு கொம்பன் பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. கொம்பன் வீரர்களாம் தயவு செஞ்சு கீழே இறங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்ப்பா. நெல்லை ஒரு ஆள் பிடிக்கணும். மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கப்பா. மாடு வெற்றி பெற்றது. சிங்கப்பூர் ஏர் டிராவல்ஸ் வழங்கும் ஒரு மூர்த்தி மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா சீக்கிரம் வெள்ளிக்காசு ஒண்ணு கொண்டாங்க மாட்டுக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் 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 வெற்றி பெற்றிருப்பான். இடையர் கே எஸ் அழகர்சாமிக்கு வந்த மாடு லக்கணப்பட்டி சீனி மாடுப்பா. வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சிங்கப்பூர் ஏர் டிராவல்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு கோபாலுக்கு வந்த மாடு வீர தமிழச்சி மீண்டும் மையனாது மயில் மரப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வந்து பரிசு வாங்கி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். யூனியன் ஆபீஸ் செல்வத்துக்கு வந்த மாடு ராப்பு செல் ஆர் எம் சிவா மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் காலுக்கிற சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. தம்பி அதுக்கு மேல முடிச்சா செல்லாது விட்டுரு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சரவணபவன் ஹோட்டல் சார்பா வந்த மாடு வெற்றிவேல் மண்ணாளம்பட்டி பரம்பூர் கல்லம்பட்டி ஆர் ராமன் ரிசர்வ் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. நகர செயலாளர் ரிசர்வ் வழங்கும் ரொக்க பரிசு வாங்கிக்கப்பா. அவர் கையால கொடுக்கிறது வாங்கிக்க. அருமையான மாடு. திமுக கூடலூர் ஜான் அவர்கள் மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான வீரர், அருமையான வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி மாட்டை பிடிச்சிருக்க கூடாது.
யாருக்கு வீரர்கள் பரிசு? சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சி. ஆறுமையான பாருங்க. களமே அதிர்து, களமே அதிர்து. அன்னவாசல் தலைக்கட்டி களமே அதிர்து. சூப்பர்யா, சூப்பர்யா. தூக்கி தொங்க போட்டு போயிடுச்சு அந்த மாடு. தூக்கி தொங்க போட்டு போயிடுச்சு. தெறிக்க விடுங்க மாடு, தெறிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றாருப்பா. அமைச்சரின் சின்ன கம்பன் வெற்றி பெற்றது. அன்னவாசல் களமே அழிந்து போச்சு. அன்னவாசல் கணேசன் வீட்டுக்கு வந்த மாடு. அடுத்து வர மாடு அன்னவாசல் கணேசனுக்கு வந்த மாடு வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ஊர் சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ். ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான பாருங்க, அருமையான மாடு தெறிக்க விடுகிறான், தெறிக்க விடுது. ராஜ நாங்க எப்பா மஞ்சள் போடாத, ஏய் மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத, ஏய் மஞ்சள் போடாதயா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அன்னவாசல் நடராஜ் டீ கடைக்கு வந்த மாடு தச்சம்பட்டி ரெண்டு நாள் முகமது ரிசா வழங்கும் ரொக்க பரிசு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
எம் எஸ் ரிசா வழங்க ரொக்க பரிசு.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாவீரன் பசுபதி பாண்டியன் நினைவாக புகழ்பெற்ற அன்னவாசல் மேட்டுத்தெரு பி ஆர் ராஜன் மாடுப்பா. கோவை மகாலட்சுமி ரொக்க பரிசுப்பா. சக்கரவர்த்தி வழங்கும் ரொக்க பரிசு. அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. கே கே செல்லப்பாண்டியன் அண்ணன் வழங்கும் ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க. களமே அதிர்வு, களமே அதிர்வு.
கவனமா இருங்கப்பா, கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனமா இரு, கவனமா இரு,
வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை. சூப்பர் மாடுங்க.
கவனமா இரு.
களமே அதிர்வு. சூப்பர் மாடுங்க. தெறிக்க விடுங்க மாடு. அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மாட்டுக்கு ஒரு அப்பா மாட்டுக்கார் பின்னாடி போ. ஏய் மாட்டுக்கார் பின்னாடி போப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்கார் பின்னாடி போ. அப்பா ரோஸ் கலர் டி ஷர்ட் மாட்டுக்கார் பின்னாடி போப்பா. Dining table, dressing table, dining table, dining table, dining table. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் கூட்டிட்டு போ. சீக்கிரம் வழங்கும் வெள்ளிக்காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். சி கே எம் குண்டுமலர் நினைவு அந்த மாடு திருச்சி ராமானந்த் மாடு நொறுக்கி ஒடுக்கிறான்.
டேய் போட, அவனை
களமே அதிருது. சி கே எம் குண்டுமலர் இருக்கும் அந்த மாடு திருச்சி ராமானந்த் மாடு.
போட, அவனை ஒண்ணும் பண்ணாத.
ஒரு டைனிங் டேபிள் பா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. களமே அதிருது. சி கே எம் குண்டுமலர் இருக்கும் அந்த மாடு.
லைட் ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணு, டாடா ஏஸ்.
தம்பி மஞ்சள் போடாதப்பா. ஏய் மஞ்சள் போடாத பா. மாறி டாடா ஸ்லைட்டா பண்ணுப்பா. மாறி டாடா ஸ்லைட்டா பண்ணு. ஆறு அருமையான மாடு. தலைமை அதிர்ந்து தம்பி அங்கிட்டு கூட்டி போய். மஞ்சள் ஏரியாவா? ஏய் மாட்டுக்கார மஞ்சள் ஏரியாவா? மாடு ரிட்டர்ன். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போ. ஏய் மஞ்சள் போடாதயா. ஏய் மஞ்சள் போடாதன்னு சொல்லியாச்சு. மஞ்சள் என்னப்பா எல்லாம் பேரிகார்ல இருக்கீங்க? ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. களமே அதிர்வு. அண்ணாவாச களமே அதிர்வு. அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர்.
மாடுங்க. இது வரைக்கும் வந்தாலே அருமையான மாடு. நகர செயலாளர் அண்ணன் ரிசா வழங்கும் ரொக்க பரிசு, மகாலட்சுமி பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. ஆக அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. நொறுக்குதுடா, நொறுக்குது. அன்னவாச களமே அதிர்துடா. அன்னவாச ஜல்லிக்கட்டு களமே அதிர்து. மாடு வெற்றி பெற்று
சூப்பர் மாடு.
கீழே தானியம் டிவிஎம் முருகேசன் மாடுப்பா. கீழே தானியம் அடுத்த.